விருப்பு வெறுப்புகளை மறந்து கட்சி நம்மளை வளர்த்து ஒரு சாதாரண தொண்டனாக இருந்தவரை இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கட்சி வந்து நம்மை வளர்த்த மாதிரி நம்ம உயிர் உள்ளவரை உயிர் மூச்சு உள்ளவரை கட்சிக்கு விசுவாசமாக தலைமைக்கு கட்டுப்பட்டு நல்ல ஒரு வழிகாட்டியாக வளர்கிற இளைஞர் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும். ஆசா பாசங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய மனிதராக பெருந்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை இல்லாமல் தவறு இழைக்கிறவர்களுடன் துணைக்கு போவது கேடா நட்பு கூடாய் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க.
கேடாய் முடியும்.
அதுபோல் தவறான நபர்கள் என்று புரட்சித் தலைவரால் அடையாளம் காட்டப்பட்ட தினகரன் அவர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு கடந்த எத்தனை வருடம் வந்து பத்து வருடத்துக்கு மேலே வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதற்குண்டான காரணங்கள் உங்களுக்கு நேரடியாகவே தெரியும். வெளி உலகுக்கு தெரியாத பல ரகசியங்களும் உங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்து அவர் நாளைக்கு பிற்காலத்தில் ஒரு பிளவு ஏற்படுத்தக்கூடிய சக்தியாக உருமாறுவார் என்பதை அம்மா முன்கூட்டியே உணர்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவாற்றலாலும் அந்த அரசியல் ஞானத்தாலும் உருவத்து தெரிஞ்சிருக்காங்க. தெரியும் பொழுது அவர்களை ஒதுக்கி வைத்து நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். இவர் வந்து